எனக்கு வேற தண்ணி எடுத்து வா போ. தண்ணி வேற எடுத்து உள்ள ஊத்திட்டா.
அப்படியேப்பட்ட நீ அங்கேயே இருந்திருக்கலாம்ல. என்ன மாதிரி வந்த?
நான் வரலன்னு சொன்னேன், எங்க அக்காக்காக தான் வந்தேன். நான் இந்த மாதிரி பண்ணி இதுவா பண்ணி ஆவாரம் பூ
என்னது வரலன்னு சொன்னியா?
பவானினால.
சரி, நாங்க உட்காந்துருக்கிறேன், நீங்க போய் விளையாடுங்க.
அம்மா இதுல வீடியோல இப்ப கேட்டுட்டு தான் இருக்கும் பானு.
தண்ணி குடிச்சிட்டு போ, தண்ணி குடிப்போ.
வீட்டுக்கு போ.
போலாம் தான் பார்த்தோம்.
அங்க எங்க போற?
சண்டை போட்டுலாம் போறதெல்லாம்
ஏய், அது வெயிலுடா. அங்க வெயில், எங்க வா.
பக்கத்துல நம்ம விளையாடுறது
வந்துருச்சு.
போர் பிடிக்கிறியா?
எனக்கு
ரெண்டு ஊருக்கு இருக்காம போ. இதேதான் எனக்கு வேலை இல்லை. விளையாண்டா
தண்ணி பிடிச்சிட்டு வா.
போ அம்மா முழுகா.
அது வேணாம், அது உள்ள விழுந்துருச்சு. நான் பாத்து
ஏய்,
இந்தாங்க வா.
போலாமா மயில?
மரத்துல ஊத்திட்டு வா தண்ணி குடி.
கொஞ்ச நேரம் வா.
தண்ணி போட்டு புடிச்சிட்டு வரீங்களா?
கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறேன் நான். இங்க
செருப்பு யாராவது ஆசைப்பட்டாலும் ஊத்தி போயிருக்காங்க. கூலிங் வாட்டர் அந்த பக்கம்.
வருண்,
அன்னைக்கு இங்க கூலிங் வாட்டர் வந்துச்சு.
அஞ்சு கூலிங் வாட்டர் புடிச்சிட்டு வா.
இதுல இல்ல, இதுல இல்ல கவியா. கூலிங்கா வருதா?
கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். இப்ப போனா மழை பெய்யாது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனா முடியோட மழை பெய்யும்.
ஏய் அட பாவிங்களா.
அம்மா கோவமா இருக்கு, நீ போலாம்.
ஏய் இரு, போலாம். உடனே போனா நம்மளுக்கு என்ன மரியாதை?
மணிண்டா,
ஹாய் வியூவர்ஸ், நாங்க எங்க இருக்கோம் சொல்லுங்க?
எந்த ஊர் பூங்கா அக்கா? இது என்ன ஊர் பனி?
சிங்காநல்லூர்.
சிங்காநல்லூர். சிங்காநல்லூர். ஹாய்.
ஹாய்.
லைவ் அப்ப பிச்சைக்காரனா.
லைவ்ல இருக்கு.
இது எந்த ஊர்?
மாமா, சஞ்சய் சொல்லாம எங்கேயாச்சும் வந்துடுறாங்கம்மா.
கோயம்புத்தூர் சிங்காநல்லூர். சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சுங்களா?
என்ன கால்ல
நாங்க எங்கேயாச்சும் போயிட்டோம்னா மட்டும் சொல்றாங்க, நீங்க சொல்லாம போயிடுறீங்க. நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஓடி
என்ன பஞ்சாயத்துங்க?
செருப்பு அங்க இருக்குது.
என்னடா பஞ்சாயத்து?
என்னதுங்க?
பாத்தீங்களா? அதே
அம்மா, தண்ணி. அம்மா, தண்ணி எங்கேங்க?
எனக்கு தெரியும்.
மா, தண்ணி.
இதன்யா இங்க பாரு.
நீ ரிப்ளை பண்ணவே இல்லை. அவரே கேட்டா
அந்த அந்த டே தினேஷ் இங்க வா.
பேச
நேரா போனீங்கன்னா அங்க ஒரு சேர் லைனா இருக்குல்ல, அந்த இடத்துல உங்க செருப்பெல்லாம் இருக்கு, போட்டு வாங்க.
அப்படி சொல்ல முடியாது.
போங்க, செருப்பு கழட்டிக்கோங்க. போற இப்படி போய் போட்டு வாங்க.
அதுவா இவங்களே எவ்வளவு ஹாய் வந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்க.
அவங்க அண்ணன் கூட போ, அண்ணன் கூட போ.
ஹாய் சொன்னாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அவரே சாப்பிட்டேன்னு சொல்லிட்டாரு.
எந்த ஊருன்னு கேட்டாரு. அப்புறம் அவரே சம்மருக்கு இருக்காங்க அட்ரஸ் ஏகப்பட்ட அவரு.
ஏ மத்ததெல்லாம் காமிப்பல.
தம்பி எடுத்து கொடுங்கம்மா.
வந்து தண்ணி. நிவேசே, மாமா எங்க சொன்னாங்கன்னு தெரிஞ்சுதா?
உன்னை காமிச்சிட்டேன்.
ம்.
காவியா, பவானி சாப்பிடும்போது என்ன பண்ணா தெரியுமா? ஒரு 10 நாளா அந்த வேலை பார்த்துருக்குறா.
என்ன பண்ணும்?
அந்த டிஃபன்ல எடுத்துட்டு வரது எனக்கு தெரியாம நீ வரும்போது அந்த அடிச்சு சொன்னாங்க.
ஆ,
அது எப்படி 10 நாளும் நீ வந்து தெரியும்.
யாருக்குமே மாட்டல.
இங்க பாரு, எவ்வளவு இங்க பாருங்க.
எங்க போனாலும் பார்த்து கட்டிருக்கு.
இவன் எங்க அக்கா ஃப்ரெண்ட் சாந்தி சாப்பாடு எடுக்கணும்.
எங்க அக்கா மிச்சமான ஐட்டம் தான் பாருங்க, டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வேஸ்ட்.
எங்க அக்கா எங்க போனாலும் ஒரு டிஃபன் எடுத்துட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்காம டிஃபன்ல அமுத்திட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுங்களா ஃப்ரெண்ட்?
வேணுங்க.
நைட்டு
குழம்பு டப்பா எடுத்துட்டு வர
ஏய் டேய் நிவேசு, போய்
கொடுங்க.
மறந்துட்டேன்.
குழந்தைங்க கூட்டிட்டு போய் செருப்பு போட்டு வாடா.
மணிகண்டா குழம்பு வேஸ்ட் ஆகும் பவானி சொல்றா.
விளையாட போயிருக்காங்க.
குழம்பு டப்பா எடுத்துட்டு வராம போயிட்டு எடுத்துட்டு வந்தா தானே அந்த குழம்பு.
தெரியாம குழம்பு இட்லிக்காக தொட்டு வந்துருப்பாங்க. பருப்பு குழம்பு தான் எடுத்துட்டு போனேன்.
டேய் என்ன வாழைப்பழம்? டேய் நிவேசு, குழந்தைங்க எங்கன்னு பாருடா. நல்லா செருப்போடு கால் சுடுது. சரி சொல்லிட்டு மூடு போகணும்.
ஏ என்னோட செப்பல் அங்கேயே போட்டு வந்தீங்க தானே?
ஆமா, அதையும் சேர்த்து தூக்கிட்டு வரணும்.
வருண் அங்க ஒரு வருண் மூஞ்சி பாரு, வருண் மூஞ்சி பாருங்கப்பா.
வெறப்பா எனக்கு.
அங்க பாரு அவ எப்படி ஆடுறாரு. ஐயோ எவ்வளவு கீழே கவுந்து மாட்டிருக்கே.
ருத்ரன் நல்லா புடிச்சுக்கோ.
செருப்பு போடு பாப்பா, அங்க போய் அங்க லாஸ்ட் போகணும். நிவேஸ் எங்க?
அம்மா போலாமா?
அவன் போயிட்டான்.
வெயில் அடிக்குது.
ஊஞ்சல்லாம் விளையாண்டீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கு செருப்பு.
பரவாயில்ல, வெயில் இல்லாத
உனக்கு 5 மினிட்ஸ் என்ன ஆகலையா?
ஆகல.
என்னது
போய் வெயில்ல காய்ங்க போங்க.
சஞ்சு
கொடுக்கலாமா?
நிவேசே? ஐயோ, அவனை கூப்பிடு போய் கொஞ்சம். நிவேசு கூப்பிட்டு அந்த செருப்பு போட்டு வர சொல்லு.
இரு, அது ஆடு முடியட்டும், அது ஆள் வந்துடும்.
குழந்தைங்களுக்கெல்லாம் இதாகுது. சஞ்சு, நிவேசனா கூட போய் செருப்பு போட்டு வந்துரு.
அது வந்து இப்போ எப்படின்னா 10 பேர் வந்து வந்து போயிட்டே இருப்பாங்கல்ல. இது கட் பண்ணோம்னா தெரியும் எத்தனை பேர் காமிச்சு வந்துட்டு. இப்ப நம்ம கம்மியா தெரியுது இல்ல, அதுல அதிகமா ஒரு நாள் இங்க இங்க வந்துட்டு இங்க ஊஞ்சல் போட்டேன் தம்பிக்கு. தூங்கிட்டான். எடுக்க சொல்லிட்டாங்க. ஆமா, படுக்கவும் கூடாது, தொட்டிலு கட்டக்கூடாது.
அடப்பா, சோறு எடுக்க கூடாதான்.
ம்.
அப்ப சோறு எடுக்க.
என்னது?
Correct correct.
என்னவாமா?
அன்னைக்கு தம்பி இங்க தொட்டில போட்டு கட்டி தூங்க வச்சேன். கட்டக்கூடாது அப்படின்னாரு.
ஏன் அந்த லேடி இங்கேயும் வந்துருச்சு.
எவங்க?
அங்க வச்சு அவரை குறுகுறுன்னு பாத்துட்டு இல்ல, அதுதான் உங்க வீட்டுக்காரரா இருக்காங்க.
ஆ, அதான் உங்க வீட்டுக்காரரு. நீங்க 2 பேரும் ஜாலியா பேசுறதுனால அவங்க கொஞ்சம் வயித்தெரிச்ச, வேற ஒண்ணும் இல்ல.
அப்ப ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க கேட்டு.
யாருங்க? எங்க அண்ணா மாதிரி இருக்கு.
எங்க அண்ணி அவரோட அண்ணி இப்படி குடும்பியா இருப்பாங்க.